மேற்கு சப்ரகமுவ, மத்திய ஊவா, வடமேல் மற்றும் தென் மாகாணத்தின் சில பகுதிகளில் நூறு மில்லிமீட்டர் தாண்டிய பலத்த மழை பெய்யலாம் என வளிமண்டலவியல் திணைக்களம் அறிவித்துள்ளது. பலத்த மழையுடன் இன்றைய தினம் இடிமின்னல் தாக்கங்களும் ஏற்படலாம் என்பதால் அவதானமாக செயற்படுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.
කරන්නේ බස්නාහිර, සබරගමු, දකුණු.
மேற்கு சப்ரகமுவ, தெற்கு, வடமேல், மத்திய ஊவா மாகாணங்களிலும் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டரை தாண்டிய மழை வீழ்ச்சி கிடைக்கும். மழையுடன் தற்காலிக காற்று வீசலாம். அத்தோடு இடிமின்னல் தாக்கங்களும் ஏற்படலாம். இதனால் ஏற்படும் பாதிப்புகளிலிருந்து மக்கள் அவதானமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றனர். நாட்டின் சூழ உள்ள கடலில் காற்றின் வேகம் நாற்பது தொடக்கம் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்தில் வீசலாம். இலங்கைக்கு தென்கிழக்கே அந்தமான் தீவுகளுக்கு அண்மித்த பகுதிகளில் தாளமுக்க நிலை ஏற்பட்டுள்ளது. இருபத்தோராம் திகதிக்கு பின்னர் நிலைமை வலுவடையலாம். இதனால் இலங்கைக்கு பாதிப்பில்லை. ஆனால் மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது.
தற்போதைய அதிக மழை காரணமாக ஆறு மாவட்டங்களில் சில பகுதிகளுக்கு மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்தும் மழை பெய்யலாம் என அறிவிக்கப்பட்டுள்ளதனால் இது தொடர்பாக கவனம் செலுத்துமாறு கட்டட ஆராய்ச்சி அமைப்பு பொதுமக்களுக்கு அறிவுறுத்தியுள்ளது.
පසුගිය දින කිහිපය තුළ පැවති අධික වර්ෂාපතනය සහ
கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையின்படி பதுளை மாவட்டத்தின் ஹல்தமுல்ல உவா பரணகமுவ பிரதேச செயலக பிரிவுகளுக்கும், கண்டி மாவட்டத்தின் தொழுவ உடுநுவர தெல்தோட்ட உடுதும்புர பிரதேச செயலக பிரிவுகளுக்கும், கேகாலை மாவட்டத்தின் ரம்புக்கணே புலத்கோபிட்டிய மாவனல்ல ருவான்வெல்ல அரநாயக்க கேகாலை யட்டியாந்தோட்ட ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும், மாத்தறை மாவட்டத்தின் யட்டவத்த அம்பேன்கோரல உப்புவல பலேபொல ரத்தோட்ட ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும், நுவரெலியா மாவட்டத்தின் வலப்பனை அங்குரங்கத்த அம்பேகமுவ கோரலை ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும், ரத்னபுரி மாவட்டத்தின் இமுல்பே எஹலியகொட களவானை ரத்னபுர வெலிகபொல ஆகிய பிரதேச செயலக பிரிவுகளுக்கும் மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மக்கள் அவதானமாக இருக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள்.
ඒ නිසා ඒ ආශ්‍රිත ප්‍රදේශ පාසල් ජලයෙන් සංතෘප්ත වෙලා තියෙන්නේ. ඉදිරියේදී ලැබෙන සුළු වර්ෂාපතනය වුවද යම් ආකාරයක අනතුරුදායක තත්ත්වයක් ඇතිවීමේ හැකියාව මේ වෙනකොට වැඩි වෙලා තියෙන නිසා.
பலத்த மழையைத் தொடர்ந்து பல நீர்த்தேக்கங்களில் நீர்மட்டம் துரிதமாக அதிகரித்துள்ளது. பல நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதனால் தாழ்ந்த பகுதிகளில் உள்ள மக்கள் அவதானத்துடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தின் ஆறு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளதுடன் வினாடிக்கு நான்காயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூறு கன அடி நீர் கலாஓயாவுக்கு விடுவிக்கப்படுகின்றது. அங்கமுவ நீர்த்தேக்கத்தின் இரண்டு வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. அங்கிருந்து வெளியேறும் நீர் கலாஓயாவுக்கு விடுவிக்கப்படுவதனால் இரு மரங்குகளில் உள்ள மக்கள் அவதானத்துடன் இருக்குமாறு பொறியியலாளர்கள் தெரிவித்துள்ளனர்.
ராவணகில்ல நீர்மட்டமும் துரிதமாக அதிகரித்துள்ளதனால் நீர்வீழ்ச்சிக்கு அருகாமையில் செல்வதை தவிர்த்து கொள்ளுமாறு இடர் முகாமைத்துவ பிரிவு பொதுமக்களை கேட்டுள்ளது. நேற்று மாலை முதல் அப்பகுதியில் பலத்த மழை பெய்து வருகின்றது. திடீரென நீர்வீழ்ச்சியின் நீர்மட்டம் துரிதமாக அதிகரிக்க இடமுண்டு. இதனால் நீராடவோ அப்பகுதியை நெருங்கி புகைப்படம் எடுப்பதையோ தவிர்த்து கொள்ளுமாறு வேண்டுகோள் விடுக்கப்பட்டுள்ளது. மழைக்காலத்தில் மாத்திரம் அவதானிக்கக்கூடிய மதுரட்ட மலப்பட்டாவ நீர்வீழ்ச்சி அழகாக காட்சியளிக்கின்றது. இரண்டு கட்டங்களாக ஓடும் நீர்வீழ்ச்சி அதிக நீருடன் பாய்வதை அவதானிக்க முடிந்தது. இதே நேரம் மழையுடன் கூடிய காலநிலை காரணமாக இடர் முகாமைத்துவத்துக்காக இருபத்தி நான்கு மணி நேரமும் இடர் முகாமைத்துவ பிரிவு செயற்படுவதாக இடர் முகாமைத்துவ மையம் தெரிவித்துள்ளது. பலத்த மழை காரணமாக ராஜாங்கனை உள்ளிட்ட பல நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டதைத் தொடர்ந்து கலாஓயா பெருக்கெடுத்ததினால் வில்பத்து தேசிய வனப்பூங்காவுக்கு பிரவேசிக்கும் எழுவங்குளம் பிரவேசம் நீரில் மூழ்கியுள்ளது. இதனால் சுற்றுலா பயணிகளுக்கு வில்பத்து தேசிய வனப்பூங்காவை பார்வையிட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது.